அன்பான மக்களே, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த அந்த தருணம் வந்துருச்சுங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணிக்கு என்ன ப்ரோக்ராம் வரப்போகுது, என்ன ஷோ போட போகிறாங்க, என்ன ஏதுன்னு கமெண்ட்ஸில் நிறைய நான் வந்து பார்த்தேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விகா வந்து கலந்துருந்தாங்க இல்லையா ஸ்பெஷல் ஷோவில் வந்துட்டு, அதில் வந்து அந்த ஷோ வந்து அதாவது விஜய் அவார்ட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ப்ரீமியர் ஷோன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாங்க இல்லையா, அதுதாங்க டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ப்ரொமோ வந்து டிவியில் விட்டாங்க. சூப்பராக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரொமோ பயங்கரமாக இருக்குங்க. ஆல் ஆர்டிஸ்ட் பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம விஜய் காவேரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு இது கிரியேட் பண்ணி நடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ரெண்டு பேருமே செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவே குட்டியாக ஒரு நமக்கு ப்ரொமோ மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. இந்த ஷோ பார்க்குறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வெயிட் பண்ணுறேன். வர்ற சண்டே ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணிக்கு, சரிங்களா? அஞ்சு மணிக்கு போடுறாங்க. எத்தனை மணி வர போடுறாங்க அப்படிங்கிறது தெரில. சூப்பர் சிங்கர் வேறு வரதுனால எத்தனை மணி வர போடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் இந்த ஸ்பெஷல் ஷோவில் எல்லாருமே இருக்காங்க, ஆல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆனால் விஜய் காவேரி பயங்கரமாக சூப்பராக வந்து பண்ணுறாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஃபேமிலியாக எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்காங்க. எல்லா சீரியல்லேருந்து ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. ஆனால் பேராக வரலாம், எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? டிவியில் ப்ரொமோ வந்துருச்சுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ செம சூப்பராக இருந்தது. ஆன்னு பார்த்துட்டு இருந்தேன் நான், அவ்வளோ அழகாக இருந்தது. டிஜிட்டலில் வந்து இன்னும் வரல, வந்ததுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ டிவியில் வந்துருச்சு, சூப்பராக இருக்குது, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.